அனைவருக்கும் வணக்கம் தோழர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப மகிழ்ச்சியாக இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேர்ச்சொல்லை கொடுத்து வினைமுற்று, வினையெச்சம், பெயரெச்சம், வினையலனையும் பெயர் மற்றும் தொழில் பெயரை உருவாக்குதல். ஸோ இது எல்லாமே பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோவோட வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த டாபிக் ஃபுல்லாக முடிஞ்சிச்சு. ஓகேங்களா? Already old top hundred questions வந்து போட்டிருக்கேன். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே தனித்தனியாக வந்து வீடியோ போட்டிருக்கேன். அதோட லிங்க் ஃபுல்லாக கீழே டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன், ஃப்ரீயாக இருக்கும், போய் பாருங்கள். இது இதில் வந்து கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணுலேருந்து நாலு கொஷின்ஸ் வந்து நம்ம தமிழில் எதிர்பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ வினைமுற்று அப்படின்னா என்னென்னா தன் பொருளில் முற்று பெற்று வந்துள்ள வினை சொற்கள் வினைமுற்று அப்படின்னு சொல்லி. இப்போ நடந்தான், வந்தான், படித்தாள், சென்றாள் அப்படின்றது. அடுத்து வினையெச்சம் அப்படின்னா என்னென்னா வினையெச்சம் அப்படின்னா முற்று பெறாத வினை சொற்கள் அப்படின்றது வேறொரு வினைமுற்றை கொண்டு முடிந்தால் அது வினையெச்சம் எனப்படும். அதாவது ஒரு எச்ச வினை வினையை கொண்டு முடிந்தால் அது வினையெச்சம். வினையெச்சத்துக்கான விகுதிகள் என்னென்னு பார்த்துக்கோங்க, உ இ அப்படின்றதான். ஓகேங்களா? அதே பெயரெச்சத்திற்கான விகுதி பாருங்கள். ஒரு எச்ச வினை பெயரை கொண்டு முடிந்தால் அது பெயரெச்சம் எனப்படும். பெயரெச்ச விகுதிகள் ஆ மற்றும் உம் ரெண்டுமே வந்து பெயரெச்ச விகுதிகள். இப்போ வினையெச்ச விகுதின்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஈ ஊன்னு சொன்னோம் இல்லைங்களா, இதுக்கும் இதுக்கும் டிஃப்ரெண்ட் என்னென்னா பாருங்களேன், நடந்து ஊன்னு முடியும், வந்து ஊன்னு முடியும், படித்து ஊன்னு முடியும், சென்று ஊன்னு முடிஞ்சிருக்கு. ஓகேங்களா? சப்போஸ் ஈயில் முடிஞ்சாலும் அது என்னது? வினையெச்சம் தான். பெயரெச்சம்னா ஆ உம் வரணும். ஓகேங்களா? நடந்த அப்படின்னா ஆன்னு முடியுது, வந்த, படித்த, சென்ற. ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா எதில் முடியுதுன்னா ஆ அப்படின்னு சொல்லி முடியுது. அடுத்து தொழில் பெயர் பாருங்கள். ஒரு வினை அல்லது செயலை குறிக்கும் பெயரானது எண், இடம், காலம், பால் ஆகியவற்றை குறிப்பாகவோ வெளிப்படையாகவோ உணர்த்தாமல் வருவது தான் தொழில் பெயர். ஓகேங்களா? எண், இடம், காலம், பால் ஆகியவற்றை குறிப்பாகவும் சொல்லக்கூடாது, வெளிப்படையாக உணர்த்தாமல் வருவது தான் என்னது? தொழில் பெயர். ஸோ இதையே வந்து ஸ்டேட்மெண்ட் மாதிரி கூட கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா அல், தல், கை, பை அந்த மாதிரி இதெல்லாம் வரும். ஓகேங்களா? அதாவது நடத்தல், வருதல், படித்தல், படிப்பு, செல்தல், இது எல்லாமே என்ன சொல்லலாம் அப்படின்னா தொழில் பெயர்களில் வரும். அடுத்து வினையிலனையும் பெயர் பாருங்கள். ஒரு வினைமுற்று பெயரின் தன்மையை அடைத்து வே வேற்றுமை உருபு ஏற்றும் ஏற்காமலும் வேறொரு பயனிலை கொண்டு முடிவது வினையிலனையும் பெயர். அது தன்மை, முன்னிலை, படர்க்கை ஆகிய மூன்று இடங்களிலும் மூன்று காலங்களிலும் வரும். ஸோ இதை மட்டும் நான் வச்சுக்கோங்க. வினையிலனும் பெயர்னா தன்மை, முன்னிலை, படர்க்கை மூன்று இடங்களிலும் மூன்று காலங்களிலும் வரும் அப்படின்னு. வினையிலனும் பெயர்னா ரொம்ப ஈஸியாக சொல்லணும் அப்படின்னா சம்மந்தமே இல்லாமல், அதாவது தன்னை பற்றி குறிக்காமல் முன்னிலையும் குறிக்காமல் வேறு ஒருத்தரை குறி குறிப்பது, அதாவது பொதுவாக குறிப்பதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நடந்தவர், வந்தவர், படித்தவர், சென்றவர் இந்த மாதிரி முடியும். ஓகேங்களா? அடுத்து இது பாருங்கள், அடிச்சொல் வா அப்படின்றது அடிச்சொல். ஓகேங்களா? இதோட வினை முற்று என்னது? வந்தான். பெயரெச்சம், பெயரெச்சம்னா என்னன்னு வரணும்? ஆன்னு வரணும். வந்த. வினையெச்சம் என்னது? வந்து ஊ. ஓகேங்களா? தொழிற்பெயர் என்னது? வருதல். வினையலனும் பெயர் வருவார். ஸோ இதை உங்களுக்கு பார்த்த உடனே உங்களுக்கு ஈஸியாக வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா படி அப்படின்றதுக்கான வினை முற்று பாருங்கள், படித்தான். பெயரெச்சம் படித்த, வினையெச்சம் படித்து, தொழிற்பெயர் படித்தல் அல்லது படிப்பு அப்படின்றது வந்து தொழிற்பெயர். வினையலனும் பெயர்னா படித்தவர். ஸோ நட அப்படின்றது பார்த்தீங்க அப்படின்னா ஸோ நட அப்படின்றது பார்த்திங்கன்னா வினைமுற்று வந்து என்னது? நடந்தான். வினையச்சம் வந்து நடந்து ஊன்னு வந்திருக்கு. பெயரச்சம் வந்து என்னது? நடந்த ஆன் வந்திருக்கு. தொழிற்பெயர் தல் நடத்தல், வினையலனின் பெயர் வந்து நடந்தவர். ஸோ இது ரிலேட்டடாக கேட்ட கொஸ்டின் பாருங்கள், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் கேட்டிருக்காங்க. என்னென்னா நட எனும் வேர் சொல்லின் தொழிற்பெயரை காண்க. ஸோ நடத்தல் அப்படின்றது அதோட தொழிற்பெயர். அடுத்து பாருங்கள், படு சாரி பாடு அப்படின்றது அடிச்சொல். ஸோ இதோட வினைமுற்று என்னது? பாடினான் அல்லது பாடினாள். வினை எச்சம் வந்து பாட பாடி. ஸோ ஆ இ வந்திருக்கு பார்த்தீங்களா. பெயரச்சம் பாடிய, ஓகேங்களா. ஸோ அப்போ இது வந்து பாடிய ஆன் வந்திருக்கு பெயரச்சம். அடுத்து தொழிற்பெயர் வந்து பாடு பாடல் பாடுதல், வினையல் அணியும் பெயர் பாடியவர் அப்படின்றது. அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா செய் அப்படின்றது வினைமுற்று வந்து செய்தான், வினை அச்சம் வந்து பார்த்திங்கன்னா செய்து ஊன்னு வந்திருக்கு. பெயரச்சம் செய்த, தொழிற்பெயர் செய்தல் செய்வார் அப்படின்றது வினையலணியும் பெயர். அடுத்தது ஓடு அப்படின்னா வினைமுற்று ஓடினான், வினை அச்சம் வந்து பார்த்திங்கன்னா ஓடி, பெயரச்சம் ஓடிய, தொழிற்பெயர் ஓடுதல் ஓட்டம், வினையலணியும் பெயர் ஓடியவர் அப்படின்றது. அடுத்து செல் அப்படின்றது வந்து பார்த்திங்க அப்படின்னா வினைமுற்று வந்து என்னது? சென்றான். வினையச்சம் சென்று, பெயரச்சம் சென்ற, தொழிற்பெயர் செல்தல், வினையலணியும் பெயர் என்னது? சென்றவர் அப்படின்றது. தா எனும் அடிச்சொல்ல பாருங்க, வினைமுற்று வந்து என்னது? தந்தான். வினையச்சம் தந்து, பெயரச்சம் தந்த, தொழிற்பெயரை வந்து தருதல், வினையலணியும் பெயர் தந்தவர். அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா கேள் எனும் அடிச்சொல்லின் வினைமுற்று என்னது? கேட்டான். அப்போ கேட்டான், கேட்டு, கேட்ட, கேட்டல், கேட்டவர், இது எல்லாத்துக்குமே அடிச்சொல் என்னது அப்படின்னா கேள் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க, ஓகேங்களா. ஸோ அப்போ வந்து வினையச்சம் பாருங்கள், கேட்டு ஊன்னு வந்திருக்கு. பெயரச்சம் வந்து கேட்ட, தொழிற்பெயர் கேட்டல், வினையலனை பெயர் கேட்டவர். கொடு அப்படின்றதுக்கான வினைமுற்று கொடுத்தான், வினையச்சம் பாருங்கள் கொடுத்து, பெயரச்சம் கொடுத்த, இப்போ தொழிற்பெயர் கொடுத்தல், வினையலனை பெயர் கொடுத்தவர் அப்படின்றது. பார் என்பதற்கான வினைமுற்று பார்த்தான், வினையச்சம் பார்த்து, பெயரச்சம் பார்த்த, தொழில் பெயர் வந்து பார்த்தல், வினையலனை பெயர் பார்த்தவர். அடுத்தது கான் அப்படின்றதுக்கான வினைமுற்று கண்டான். ஸோ கண்டான், கண்டு, கண்ட, காணல், காணுதல், கா கண்டவர், இது எல்லாத்துக்குமே அடிச்சொல் என்னது அப்படின்னா கான் அப்படின்றதான், ஓகேங்களா. அப்போ வினையச்சம் பாருங்கள், கா கான் அப்படின்றதுக்கு கண்டு, பெயரச்சம் கண்ட, காணல் காணுதல் அப்படின்றது தொழிற்பெயர், வினையலனை பெயர் கண்டவர். அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா பெரு அப்படின்றதுக்கு பெற்றான். அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா வினையச்சம் வந்து பெற்று, பெயரச்சம் பெற்ற, தொழிற்பெயர் பெறுதல், வினையலனின் பெயர் யாருன்னது பெற்றவர். நீந்து, நீந்து அப்படின்னா ஸோ நீந்தினான், நீந்தி, நீந்திய, நீந்துதல், நீந்துவர், இது எல்லாத்துக்கும் வந்து அடிச்சொல் என்னது அப்படின்னா நீந்து அப்படின்றதான் அடிச்சொல், ஓகேங்களா. ஸோ அப்போ வினை முற்று பாருங்கள், நீந்தினான், வினையச்சம் வந்து நீந்தி, பெயரச்சம் நீந்திய, ஓகேங்களா? தொழிற்பெயர் வந்து நீந்துதல், வினையாலணையும் பெயர் நீந்தியவர். அடுத்து வந்து கொடு அப்படின்னா கொடுத்தான், கொடுத்து வினையச்சம், கொடுத்த பெயரெச்சம், கொடுத்தல் அல் வந்திருக்கு. தொழிலணை தொழிற்பெயர் கொடுத்தவர் அப்படின்னா வினையாலணையும் பெயர். சிரி அப்படின்றதுக்கு சிரித்தான் வினைமுற்று, வினையச்சம் வந்து பார்த்திங்க அப்படின்னா சிரித்து, பெயரெச்சம் சிரித்த, தொழிற்பெயர் வந்து சிரிப்பு சிரித்தல். ஸோ சிரிப்புன்னாலும் தொழில் பெயர் தான், சிரித்தல் அப்படின்னாலும் தொழில் பெயர் தான். வினையாலணையும் பெயர் சிரித்தவர் அப்படின்றது. தடு அப்படின்னா வினைமுற்று வந்து தடுத்தான், வினையச்சம் தடுத்து, பெயரெச்சம் தடுத்த, தொழிற்பெயர் தடுப்பு தடுத்தல். ஸோ தடுப்பு தடுத்தல் எதாவது தொழில் பெயர், வினையாளனின் பெயர் தடுத்தவர் அப்படின்றது குறிக்குது. வினைமுற்று பாருங்கள், கல் அப்படின்றது கற்றான் அப்படின்றது என்னது? வினைமுற்று. கற்று வினையச்சம், பெயரச்சம் வந்து கற்ற, தொழில் பெயர் வந்து கற்றல், வினையாளனின் பெயர் கற்றவர் அப்படின்றது. அடக்கு அடக்கினான் வினைமுற்று, அடக்கி பெ வினையச்சம் அடக்கிய ஆன் வந்திருக்கு. ஸோ பெயரச்சம் அடக்குதல் அப்படின்னா தொழில் பெயர், வினையாளன் பெயர் என்னது? அடக்கியவர். பெரு அப்படின்னா பெற்றான், வினையச்சம் பெற்று, பெயரச்சம் பெற்ற, தொழில் பெயர் பெறுதல், வினையாளன் பெயர் வந்து பெற்றவர். ஸோ வரை அப்படின்னா வரைந்தான் அப்படின்றது என்னது? வரைந்தான் அப்படின்றது வினைமுற்று, பெயரச்சம் வந்து வரைந்து, சாரி வினையச்சம் வந்து வரைந்து ஊன்னு வந்திருக்குல்ல. ஸோ பெயரச்சம் வந்து பார்த்திங்கன்னா வரைந்த, தொழில் பெயர் வந்து வரைதல், வினையாளன் பெயர் வரைந்தவர் அப்படின்றது. பெரு அப்படின்னா சாரி பொறு அப்படின்னா பொறுத்தான் வினைமுற்று, பொறுத்து ஊன்னு வந்திருக்கு வினையச்சம், பொறுத்த பெயரச்சம், தொழில் பெயர் பொறுத்தல், பொறுத்தவர். இதெல்லாம் வந்து என்னது? பொறுத்தவர் அப்படின்றது வந்து வினையாளனின் பெயர். அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா எரி எரிந்தான் வினைமுற்று, எரிந்து வினையச்சம், எரிந்த பெயரச்சம், எதிர் எரி எரிதல் தொழில் பெயர், எரிந்தவர் அப்படின்னா வினையாளனின் பெயர். வினைமுற்று பாருங்கள், ஆடு அப்படின்றதுக்கு ஆடினான், ஆடி அப்படின்னா வினையச்சம், பெயரச்சம் வந்து ஆடிய, தொழில் பெயர் வந்து ஆடுதல், வினையாளன் பெயர் ஆடியவர் அப்படின்றது. நடினான் நடித்தான், நடித்து பெயரச்சம் ச வினையச்சம், நடித்த பெயரச்சம், நடித்தல் நடிப்பு அப்படின்றது தொழில் பெயர், நடித்தவர் அப்படின்றது வினையாளனின் பெயர். அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா உண் அப்படின்றது உண்டான் வினைமுற்று, வினையச்சம் வந்து பார்த்திங்கன்னா உண்டு, உண்ட பெயரச்சம், உண்ணுதல் உண்டவர் அப்படின்றது வினையாளன் பெயர். நில் அப்படின்னா நின்றான், வினையச்சம் நின்று, பெயரச்சம் நின்ற, தொழில் பெயர் நிற்றல், வினையாளன் பெயர் நின்றவர் அப்படின்றது. அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா பேசினான் அப்படின்றது பேசு அப்படின்றது பேசினான் வினைமுற்று, பேசி ஈ அப்படின்னா என்னது? வினையச்சம், பேசிய ஆனா பெயரச்சம், பேசுதல் தொழில் பெயர், பேசியவர் வினையாளனின் பெயர். அப் அடுத்து வளர் அப்படின்னா வினைமுற்று வந்து வளர்ந்தான், வினையச்சம் வந்து வளர்ந்து, பெயரச்சம் வளர்ந்த, தொழிற்பெயர் வளர்தல், வினையாளனின் பெயர் வளர்த்தவர் அப்படின்றது.
தேடு தேடினான் வினைமுற்று, தேடி ஈ அப்படின்னா வினையெச்சம், தேடிய அ பெயரெச்சம், தொ தல் தொடுதல் அப்படின்னு தொழிற்பெயர், தேடியவர் அப்படின்னு வினையாலணையும் பெயர். ஓகேங்களா? அடுத்தது வளர் என்ற சொல்லின் வினைமுற்றை தேர்க. வளர் என்ற சொல்லின் வினைமுற்று என்னது? வளர்ந்தார் அப்படின்றது. பொறுத்துக்க பாருங்க. நடந்தான் அப்படின்றது என்னது? வினைமுற்று. நடந்த அ வந்தால் பெயரெச்சம், நடந்து ஊ வந்தால் வினையெச்சம், நடத்தல் அப்படின்றது தொழிற்பெயர். ஓகேங்களா? அடுத்து வந்து நில் என்ற வேர்ச்சொல்லின் தொழில் பெயர் வந்து நிற்றல். அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா படித்தான் எனும் வேர்ச்சொல் படி, வருதல் என்ற வேர்ச்சொல் வா, வே வாழ்க்கை வாழ். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா படித்தவர் அப்படின்னா படி, அறியேன் அப்படின்னா அரி, கண்டான் அப்படின்னா கான். மேலே பார்த்தோம் இல்லைங்களா? கண்டான், கண்டு, கண்ட எல்லாத்துக்கும் வேர்ச்சொல் என்னது? கான் அப்படின்றது. அதுக்கப்புறம் சுடுதல் அப்படின்னா சுடு, வருகிறான் அப்படின்னா வா, வந்தவர் அப்படின்னா வா அப்படின்றத வேர்ச்சொல். ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு பயனுள்ள வீடியோவாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிற நண்பர்களே, மறக்காமல் ஒரு லைக் மட்டும் போடுங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. கம்யூனிட்டி கைட்லைன்ஸில் வந்து கொஷ் போடுற ரிலேட்டடாக ஓல்டு கொஷின்ஸ் எல்லாமே போடுறேன். ஆல்ரெடி வந்து nearby thousand questions plus போட்டிருக்கேன். ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நன்றி நண்பர்களே, பாய்.